நான் வளர்ந்தது நான் சொல்லி ஸ்டேஜ கூட பேசியிருந்தேன் நம்ம ஆளுடைய சனா ஊருக்கு போறதா ரொம்ப பிடிக்கும் ஊர்ல போய் கிராமத்துல இருக்கிறது ரொம்ப பிடிக்கும் சென்னையில் விவசாயிகளுக்கும் விவசாயம் சார்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களையும் சந்திக்கணும்னு சொல்லி நிறைய பேர் அழைச்சி பேசணும் அதுல முக்கியமா வந்து ஹிமாகரன் அவர்கள் அப்புறம் ரேகா அவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இங்க வந்திருந்தாங்க மணிஷ்தூர் அவங்க நம்ம இஸ்மாயில் ப்ரொஃபசர் இஸ்மாயில் அவர்கள் உங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் மீட் பண்ணி விவசாயம் சார்ந்து இங்க என்ன தேவை நம்ம என்ன பேசும்போது எங்களுக்கு அட்வைசரா வந்தவங்க அப்போ வந்து அவங்க கூட சேர்ந்து என்ன பண்ணலாம் இருக்கும் போது கழிச்சு இந்த விஷயம் வந்துச்சு சென்னையில இந்த மாதிரி திருவிழா நடந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு கொரோனாக்கு முன்னாடி நடத்திட்டு இருந்தோம் கொரோனாக்கு அப்புறமா வந்து எல்லா விவசாயிகளையும் ஒண்ணு செய்யறது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு ஆயிடுச்சு சென்னையில தான் நுகர்வோர் அதிகமா இருக்காங்க ஒரு தமிழ்நாட்டுல எட்டு கோடி பேர் இருக்கோம்னா சென்னையில ரெண்டு கோடி பேர் இருக்கும் அப்போ தான் நுகர்வோர் அதிகமா இருக்காங்க இங்க இருக்கிற குழந்தைகளுக்கு திருவிழாக்கள் போறது கஷ்டம் நம்ம ஊர் தானியங்கள் என்ன நம்ம சாப்பிட்றது வந்து வெள்ளை அரிசின்னு மட்டும்தான் தெரியும் பட் அப்படி கிடையாது இங்க வந்து ஆயிரம் வெரைட்டிக்கு மேல அரிசி இங்க இருக்கு அப்படி அந்த அரிசியெல்லாம் இன்னும் பராமரிச்சிட்டு இருக்கிற மக்கள் இருக்காங்க அந்த அரிசியை விதைச்சு அந்த நெல் எடுத்து வச்சிட்டு இருக்கிற எத்தனையோ பேர் இங்க இருக்காங்க அவங்களாம் நமக்கு தெரியறதே இல்லை தமிழ்நாட்டுல வந்து விளை பொருட்கள் அதை எப்படி வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக மாற்ற முடியும் எத்தனை மாதிரி ப்ராடக்ட்ஸ் பண்ண முடியுமோ அத்தனை ப்ராடக்ட்ஸும் ஆர்கானிக்கா இயற்கைக்கு துன்புறுத்தாம வந்து துணிகள் எப்படி பண்ண முடியும் உணவை எப்படி பண்ண முடியும் சத்தான உணவை குழந்தைகளுக்கு எப்படி பண்ண முடியும்னு யோசிச்சு யோசிச்சு பண்ற ஒரு சின்ன கூட்டம் தான் தமிழ்நாட்டில் இருக்கு அவங்க எல்லாரையும் இங்க ஒண்ணு சேர்த்து முதல்ல இந்த விழா கமிட்டிக்கு நான் பெரிய பாராட்ட தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப ரொம்ப நன்றி இந்த மாதிரி வந்து மக்களுக்காக குழந்தைகளுக்காக பண்ணணுன்றது வந்து அவங்களோட நேரத்தை எல்லாம் விட்டுட்டு ஒரு மூணு மாசம் உழைச்சி இது பண்ணிருக்காங்க இதுக்கு ஒரு சிறு பங்கு அவங்க கூட நிலை என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி கொடுத்துருக்கோம் அதுல அந்த வகையில இந்த மாதிரி ஒரு விழா ஏற்பாடு பண்ணி இந்த ஒரு சூழலை ஏற்பாடு பண்ணதே ரொம்ப பெரிய விஷயம் இங்க வந்து காலையில் ஆயிரம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு போயிருக்காங்க பள்ளி மாணவர்கள் இங்க வந்தது ஒரு மிகப்பெரிய விஷயம் அந்த பள்ளிகளுக்கு முக்கியமாக நன்றி சொல்றேன் இன்னும் ரெண்டு நாள் இது நடக்க போகுது நாளைக்கு நாலனைக்கு இன்னும் ரெண்டு நாள் இந்த திருவிழா அங்கே இருக்க போகுது இது ரொம்ப ரேரான விஷயம் தமிழ்நாட்டு சென்னையில நடக்கிறது சோ என்னோட ஃபேமிலியும் நாளைக்கு வருவாங்க குழந்தைங்களும் வர சொல்லியிருக்கேன் ஏன்னா இது மிஸ் பண்ணவே கூடாது நாம போய் திருவிழாவுக்கு போய் ஊருக்கு கூட்டிட்டு போய் காமிக்கிறது ரொம்ப அரிதாயிடுச்சு ஆனா இங்க எல்லாமே உங்க வாசலுக்கு வந்திருக்கு சென்னையில நடக்குதுங்கும் போது தயவு செஞ்சு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கோங்க குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து இங்க இருக்கிற ரேக்லா ரேஸ் எல்லாம் ரேக்லா வண்டி வச்சிருக்காங்க இதெல்லாம் நான் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு இங்க ரேக்ல வண்டிகள் இருக்கு மாடு வெரைட்டி நமக்கு நாலஞ்சு தான் இருக்கும் கிட்டத்தட்ட இருபது வெரைட்டிக்கு மேல இங்க கொண்டு வந்திருக்காங்க ஆடுல இருந்து பறவைகள்ல அதே மாதிரி ரெடிமேடு ஃபுட்டும் இருக்கு அது இல்லாமல் பேக்டா வந்து நீங்கள் வந்து வாங்கக்கூடிய மில்லர்ஸில் பண்ண பொருட்கள் அதே மாதிரி நம்ம ஊர் நம்ம நாட்டு வெரைட்டி அரிசி இங்கே வாங்கிட்டு போகலாம் விதைகள் கிடைக்குது இப்படி எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் ஒரே இடத்துல ஏற்பாடு பண்ணியிருக்காங்க ஸோ தயவு செஞ்சு இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க இன்னும் ரெண்டு நாள் இருக்கு இருபத்தெட்டு இருபத்தொம்போது இன்னும் ரெண்டு நாள் இருக்கு வந்து கலந்துங்க காலையில பத்து இருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் இருக்கு ஸோ இதுக்கு எவ்வளோ அட்வர்டைஸ் பண்ண முடியுமோ பண்ணுங்க இதை கொண்டு போய் சேர்க்கணும்னு நம்ம மீடியா தோழர்களையும் நான் நண்பர்களையும் கேட்டுக்கிறேன் நன்றி அண்ணா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்ன சொல்ல போனா நீங்க வந்து நாங்க சொல்ல வேண்டிய எல்லா விஷயத்தையுமே நீங்க சொல்லிட்டு அதான் நம்ம சொல்ற மாதிரி கறிக்கஞ்சியில ஆரம்பிச்சு கம்மம் குள்ள ஆரம்பிச்சு இங்க இருக்க கால வரைக்கும் அத்தனையுமே நம்ம தமிழ் பாரம்பரியம் அதை நீங்க சொல்றப்ப எங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் உண்மையிலேயே நீங்க ஒவ்வொரு படத்துல நம்ம கடைக்குட்டி சிங்க மாவட்டம் இங்க மாவட்டம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நீங்க காலையை பிடிச்சிட்டு வந்தா தான் அய்யனா சாமி அப்படியே காலையை பிடிச்சிட்டு வர மாதிரி எங்களுக்கு ஒரு புத்துணர்வு ஏற்படு இதுக்கெல்லாம் கை தட்டலாம் அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் வந்தோம் நம்ம பசங்க கேட்டிருந்தாங்க எப்ப பார்த்தாலும் நம்ம கார்த்தியான காலக்குடையே வராரே அவர் அடுத்து வந்து நம்ம சென்னையில வந்து இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு அவர் தலைவில் நடக்குமா அப்படின்னு கேட்கறாங்க ஜல்லிக்கட்டு ஏற்பட்ட லைசென்ஸ் வாங்கணும் ஆனா வாங்கினா நிச்சயமா எல்லா காலையும் கொண்டு இறக்கிடுவாங்க சென்னையில என் கால ஓடணுங்கிறது ஒரு பெரிய கூட்டம் இருக்கும் இவர்கிட்ட சொன்னா அதுவும் ஏற்பாடு பண்ணாலும் பண்ணுவாரு சூப்பர் நாங்களும் இது ஒரு ஆசையா தான் நினைக்கிறோம் கண்டிப்பா என்ன அப்படின்னா நான் வந்து ஜல்லிக்கட்டுக்கு முன்னாடி பாத்தது இல்ல படத்துல தான் நாங்க போய் ஆக்சுவலா ஷூட் பண்ணும் போது நான் நின்று பார்த்தேன் அது உண்மையா வேற ஒரு அது ஒரு பிரமாதமான ஒரு விஷயம் அது ஒரு பிரமாதமான விஷயம் உண்மை என்ன நீங்க பழன் சொன்னப்ப தான் எனக்கு ஞாபகம் வந்துது அந்த காள கூட அங்க சேர்ந்து நீ நிக்கறப்ப எங்களுக்கு கருக்கு கருக்குன்னு ஒரு மாதிரி இருக்கு அவனை பேர் பார்த்தோன்னே அவன் பேர் டோனின்னு எங்களுக்கு சொன்னாங்க ஆனா உண்மையிலே அது நீங்க வச்ச பேருங்கிறதே எங்களுக்கு கேட்டா நல்லா இருக்கு ஆனா அந்த காள கூட ஒரு సినిమాలో வைக்கிற பேர் ஒட்டிக்கும் ओरिजिनल பேர் மாதிரிதான் நான் உண்மைதானே ஆனா அது எப்படி எங்க பார்க்க சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாக்கலாம் ரொம்ப கொடூரமான ஒரு மிருகம் பக்கத்துல போய்றாதீங்க அப்படின்னாங்க இல்ல குண்டான மாதிரி தான் வச்சிருக்காங்க அதானே ஒரு ஒரு டாங்க் அளவுக்கு பவர்ஃபுல்லு ஆனா வந்து பெண்கள் கிட்ட அது சாந்தமா இருக்கு குழந்தை கிட்ட சாந்தமா இருக்கு அது பக்கத்துல ஆள் வரும்போது அந்த ஆள் அதனால கணிக்க முடியுது அதுதான் அங்க ரொம்ப ஆச்சரியமான விஷயம் அங்க வந்து வயசு பசங்க எல்லாம் வந்து காலை பிடிக்கிறாங்கன்றாங்க அது என்ன ஏறு தழுவுதல் தான் வெளிநாடுகள்லாம் இருக்குன்னா அந்த மாட்டை காயப்படுத்துவாங்க நம்ம கட்டி பிடிக்கிறதா கட்டி பிடிச்சி எவ்வளவுனா தாங்க முடியுதுங்க அதை நேர் நின்று பார்க்கும் போது வெளியில டிவில பாக்குறது வேற

தமிழ் எந்த இடத்துல எந்த ஒரு இடத்துல விவசாயிங்களுக்கு எந்த ஒரு முன்னேற்றமோ உழவன் ஃபவுண்டேஷன் ஆகட்டும் நீங்களா ஆகட்டும் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க எங்களோட செம்பதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம் ஒரு சின்ன ஆசை இங்க அங்கலாம் போனா கூட்டம் கூடியிருக்கு ஏன்னா அங்கலாம் நாங்க நிறைய ட்ரை பண்ணலாம் நினைச்சோம் இருந்தாலும் ஒரு குத்து அடிச்சீங்கன்னா எங்க எல்லாம் அப்படியே ரெடியா நின்றுட்டுருக்காய்ங்க இருக்காங்க கீழே போயிட்டு அண்ணா அப்படியா அண்ணா ஓகேண்ணே இன்னொரு விஷயம் நான் சொல்லுவேன் என்ன சொன்னேன் இங்க நிறைய விவசாயிகள் அவங்களுடைய விளை கொண்டு வந்திருக்காங்க வந்து ஒரு ப்ராடக்ட் பண்றவங்க மட்டும் இல்ல டைரெக்டா விவசாயிகளும் உங்களை பொருட்களை கொண்டு வந்திருக்காங்க சோ தயவு செஞ்சு வந்து பாருங்க பார்த்து அவங்கள என்கரேஜ் பண்ணுங்க அப்படின்னு